உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரொம்ப அற்புதமான அருமையான வாசனை அதிகம் உள்ள ஒரு இட்லி பொடி தான். அதாவது சென்னாக்குன்னி. சென்னாக்குன்னிங்கிறது அவ்வளோ சுவையானது, அவ்வளோ மணமாக இருக்கக்கூடியது. இந்த சென்னாக்குன்னி பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சென்னாக்குன்னியில் நம்ம இந்த இட்லி பொடியை நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க, நல்லா ஒரு கப் அளவுக்கு சென்னாக்குன்னி எடுத்து வச்சுருக்கேன். 10 பட்டை மிளகா நல்லா உடச்சி வச்சிருக்கனால உங்களுக்கு அதிகமாக தெரியுது. 10 பட்டை மிளகா, 10 பூண்டு பல், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. பொருளை மறுபடியும் சொல்கிறேன். 1 கப்பு சென்னாக்குன்னி, 1 ஸ்பூன் மிளகு, 10 பூண்டு பல், தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை, 10 பட்டை மிளகாய். சட்டி சுடச்சு நம்ம அதில் இந்த பூண்டு, மிளகு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா வறுக்கலாம். இது நல்லா முறுவலாயிடுச்சு. நம்ம இதை இப்போ ஆற விட்டுடலாம் இறக்கி. அடுத்தது இந்த சென்னாக்குன்னி கொட்டி இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தீயை ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப கருகிடும். அதனால் மிதமான தீயில அந்த வாசனை அப்படியே கிளம்பும். அழகாக அப்படியே வறுத்து எடுக்க வேண்டியதுதான். சென்னாக்குன்னி நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே நம்ம இறக்கி கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் அப்படியே அந்த பாருங்க, இந்த மாதிரி அந்த தூள்லாம் ஒதுங்கும். இதை நம்ம சும்மா புடச்சிக்கிட்டா போதும், இல்லைன்னா சும்மா அப்படியே மேலால எடுத்துக்கலாம். இதையும் இறக்கி ஆற விடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்கலாம்.
இந்த அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். பொடி நமக்கு இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது இந்த சென்னாக்குன்னி பொடி, கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த சென்னாக்குன்னி வாசனை இருக்குங்களா, அதை அடிச்சிக்க முடியாது. ஏன்னா அதை தின்னு பழக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ வாசனையாக இருக்கும் அப்படின்ட்டு. பழைய சோத்துக்கு இந்த சுடு கஞ்சிக்கெலாம் டா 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 டாப்பு டாப்பு டாப்பில் இருக்குங்க. எல்லாமே ஒரு ஒரு படி தூக்கலாக இருக்குமால. இந்த காரம், அந்த மிளகோட காரம், பட்டை மிளகோட காரம், பூண்டோட வாசனை, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த சென்னாக்குன்னியோட வாசனை. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் சென்னாக்குன்னி பொடி சாப்பிட்டு பழக்கமான நீங்களாக இருந்தால், இந்த மண் இல்லாத சுத்தமான சென்னாக்குன்னியாக இருந்தால் இதுக்கு நீங்கள் அடிமை தான். ஐயோ பா, அடிச்சு துவம்சம் பண்ணுதுங்க அந்த டேஸ்ட்டு. இட்லியை 10 இட்லி சர்வ சாதாரணமாக இறங்கும். பழையது ஒரு குண்டா சோறு, கண்ணை மூடிக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சுவையான இந்த சென்னாக்குன்னி பொடியை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் கட்டாகாமல் உங்களுக்கு வரும். அதேமாதிரி தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ண நிறைய பேர் பார்க்குறதில்ல. தயவு செய்து subscribe பண்ண நிறைய பேர் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், எல்லாருக்கிட்டையும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். என்னன்னைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.